அனைவருக்கும் வணக்கம். இன்று டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாள். இந்த நாளை தான் வந்து நம்ம ஆசிரியர் தினமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களும் ஒரு அரசு பள்ளியில் படித்து இந்தியாவுடைய உயர்ந்த மனிதராக நிற்கிறார் அப்படின்னா அவர் படித்த அரசு பள்ளிக்கூடம் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக இருந்துச்சு என்பதுதான். அதே போலதான் நம்ம தியாகதுர்கத்தில் இருக்கக்கூடிய மலை பள்ளிக்கூடமும் சரியா. மலை ஸ்கூல்னா கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியுன்றதால மலை ஸ்கூல்னு சொல்றேன். கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகளை கடக்க இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம், சரிங்களா. அந்த பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா அங்க அதுவும் ஒரு அரசு பள்ளிக்கூடம் தான். அந்த பள்ளியில் படித்த எத்தனையோ மாணவர்கள் அரசு துறையிலும் அரசியல் துறையிலும் அதே போல தனியார் துறைகளிலும் பெரிய முதலீட்டாளர்களும் சரியா தொழிலதிபர்களும் வந்து இன்னைக்கு சிறந்து இருக்காங்க அப்படின்னா அது மலை ஸ்கூல்னு சொல்றதுல ரொம்ப ஒரு பெருமையான பள்ளி தான். ரொம்ப பழமையான பள்ளிக்கூடமும் சரியா. இங்க படித்த எத்தனையோ நபர்கள் வந்து பல்வேறு துறைகளை வந்து இன்னைக்கு சாதிச்சுட்டு இருக்காங்க அப்படின்றது அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது தான் அது நமக்கெல்லாம் நினைவுபடுத்துறாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தோன்னா அங்க முன்னாள் மாணவர்கள் இன்னைக்கு வந்து ஆசிரியர் தினம்ன்றதால முன்னாள் மாணவர்கள் ஒரு சந்திப்பு என்ன பண்ணாங்கன்னா, நாம் படித்த பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு அங்க இருக்கிற ஆசிரியர் பெருமக்களை வந்து ஊக்குவிக்கணும், அதே போல மாணவர்களுடைய எதிர்காலத்தையும் வந்து சிறப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணாங்கன்னா ஆசிரியர்களுக்கு வந்து நினைவு பரிசு வழங்கணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு அங்க வந்து கல்வி மேலாண்மை குழு சார்பாகவும் அதே போல முன்னாள் மாணவர்கள் சார்பாகவும் என்ன பண்ணாங்கன்னா ஒரு விழா வந்து நடத்தினாங்க. அதுல கலந்துகிட்ட முன்னாள் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்வும் வந்து நம்மளை நெகிழ செய்யற அளவுக்கு என்ன பண்ணாங்க, அழகா பேசியிருந்தாங்க. ஏன்னா இங்க படிச்ச எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்களா இருக்காங்க, டாக்டரா இருக்காங்க, இன்ஜினியரா இருக்காங்க, ஏன் லாயரா இருக்காங்க, வழக்கறிஞரா இருக்காங்க, இன்னும் வெளிநாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா தொழிலதிபர்களாகவும் கூட இருக்காங்க சொல்லிட்டு மிக பெருமையாக சொன்னாங்க. அதே போல அவங்க படிச்ச இடங்கள்லாம் அவங்க சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதனால எனக்குன்னா அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களையும் ஊக்குவிக்கிறதா இருக்கும். அதே போல மாணவர்கள் மத்தியில் அதை பேசும்போது மாணவர்களுக்கும் நாமளும் ஒரு பிற்காலத்துல வந்து இன்னும் ஒரு 20 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் அப்புறமா இதே பள்ளியில வந்து நம்மளே வந்து பெருமையா பேசணும், நாமளும் இந்த இடத்துல நின்று நம்மளுடைய பெருமையை வந்து என்ன பண்ணணும், அப்ப இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து பேசணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரிதான் இன்னைக்கு அந்த நிகழ்வு இருந்துச்சு. ரொம்பவே நல்லா சிறப்பா அந்த நிகழ்வு பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு, மறக்க முடியாத ஒரு நிகழ்வுகள். அதே போல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த அரசு பள்ளியில் படித்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் எப்படி இன்னைக்கு ஒரு இந்தியாவுடைய குடிமகன் உயர்ந்த பதவிக்கு அடைஞ்சாரோ அதே போல எல்லா அரசு பள்ளியுமே வந்து சிறப்பா செயல்படுறாங்க. அதுல நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுர்கத்தில் இருக்கக்கூடிய மலை ஸ்கூல் வந்து ரொம்பவே வந்து சிறப்பா செயல்படுது. அதுக்கான நிறைய பதிவுகளை நம்ம வந்து பார்க்கலாம். எத்தனை பேர் எந்தெந்த துறைகள் இருக்காங்க, சாதிச்சிருக்காங்கன்னு சொல்றது நிறையவே ஆதாரப்பூர்வமான பதிவுகள்லாம் இருக்கு. அதே போல இந்த தியாகதுர்கத்தை சுத்தி இருக்கக்கூடிய கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய இல்ல நகர்ப்புறத்துல இருக்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களும் என்ன பண்றீங்கன்னா, இந்த சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை வரும்போது பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு சிறப்பு அட்மிஷன் வந்து அவங்க பண்ணுவாங்க. அப்போ உங்களுடைய குழந்தைகளும் வந்து தனியார் பள்ளியை நாடி செல்லாமல் உங்களுடைய பணத்தை வந்து நிறைய செலவு பண்ணாம இங்க எல்கேஜில இருந்தே இவங்க என்ன பண்றாங்க, பாத்துக்கிறாங்க. ஏன்னா இப்ப நிறைய வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல தான் இருக்கும், ஒன்னாம் வகுப்புல இருந்து இருக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இல்ல. எல்கேஜில இருந்து என்ன பண்றாங்கன்னா குழந்தைகளை வந்து அவங்களுடைய குழந்தைகளை மாதிரி அவங்க பாத்துக்கிறாங்க. என்னுடைய குழந்தை கூட நான் எல்கேஜில கொண்டு போய் விடும்போது ரொம்ப அடம் பிடிச்சேன், நல்லா போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு நாள் லீவ் பண்ணா கூட நான் போகணும், ஸ்கூல் போகணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க அந்த குழந்தைகள் ரொம்ப அடாப்டா இருக்காங்க. சரிங்களா? அந்த குழந்தைகள் வந்து என்ன பண்ணா தன்னுடைய குழந்தைகள் மாதிரி, தன்னுடைய பிள்ளைகள் மாதிரி என்ன பண்ணா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவர்களுடைய நினைவு பரிசு வாங்கும்போது குழந்தைகள் அவ்வளவு ஒரு ஆரவாரிப்பா வந்து சந்தோஷமா அந்த கைத்தட்டல், அந்த உற்சாகத்தை பார்க்கும்போது குழந்தைகள் வந்து அவங்க எந்த அளவுக்கு அவங்க நல்லா பாத்துக்கிறாங்க, எந்த அளவுக்கு நல்லா படிக்க வைக்கிறாங்க, குழந்தைகள் எந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுக்குறாங்க, குழந்தைகளோட ஒன்றிணைச்சு அவங்க எப்படி இருக்கிறாங்கன்றதை வந்து அதை நம்ம நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. அதனால வரக்கூடிய இந்த அக்டோபர் மாசத்துல வரக்கூடிய ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜையில வந்து அங்க வந்து சிறப்பு அட்மிஷன் பண்றாங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலமும் நல்ல ஒரு அரசு துறையில சாதிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து என்ன பண்ணீங்கன்னா இங்க தியாகதுருகத்தினுடைய மலர் ஸ்கூல்ல வந்து அட்மிஷன் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து நல்லாவே கேர் எடுத்து பார்த்துப்பாங்க, அது உங்களுக்கே தெரியும். கண்டிப்பா இல்ல உங்க பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகள் அங்க படிச்சாங்கன்னு கேட்டு பாருங்க. கண்டிப்பா இல்ல உங்க ஊர்ல யாராவது குழந்தைகள் அங்க படிச்சாங்கன்னு கேட்டு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதோடைய நல்ல ஒரு புரிதல் இருக்கும், எந்த அளவுக்கு அவங்க நல்லா பாத்துக்கிறாங்க, எந்த அளவுக்கு கேர் எடுத்துக்கிறாங்க, உங்க குழந்தைங்க மேல எவ்வளவு அக்கறையா இருக்காங்கன்றது உங்களுக்கு புரியும். எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு முன்னாள் மாணவர்களை சந்திப்பை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. மனம் நெகிழ்ந்த நான் பார்த்துட்டு இருந்தேன். பேசுறதுக்கு அப்பெல்லாம் வார்த்தையே வரல, அந்த அளவுக்கு சிறப்பாக இருந்துச்சு. அதே போல ஆசிரியர்களும் ரொம்ப ஒரு உற்சாகத்தோட குழந்தைங்களை அவ்வளவு ஒரு அக்கறையா எடுத்து பாத்துக்கிறாங்க. இந்த அளவுக்கு வந்து மற்ற மற்ற தனியார் பள்ளிக்கூடத்தெல்லாம் பார்த்துப்பாங்களான்னா சத்தியமா அது சந்தேகம் தான். சரியா? ஏன்னா அரசு பள்ளின்றது நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது. ஏன்னா இங்க படிச்சு எத்தனையோ நபர்கள் வந்து இன்னைக்கு பல்வேறு துறைகளை சாதிச்சுட்டு இருக்காங்கன்னு அவங்க சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே போல உங்களுடைய குழந்தைகளும் இந்த மாதிரி ஒரு அரசு துறையில நிறைய சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒரு சரியான பள்ளிக்கூடமா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னா அது வந்து தியாகதுருகத்துல கூடிய இந்த மலர் ஸ்கூல் தான் கண்டிப்பா சொல்ல முடியும். அதனால உங்களுடைய குழந்தையோட எதிர்காலத்தை நினைச்சு கண்டிப்பா வரக்கூடிய இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜையில வந்து அட்மிஷன் பண்ணும்போது கண்டிப்பா உங்களுடைய குழந்தையும் நீங்க அட்மிஷன் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஸ்கூல்ல போய் பார்க்கணும், ஒரு விசிட் பண்ணாலும் தாராளமா நீங்க என்ன பண்ணலாம், போயிட்டு விசிட் பண்ணுங்க, பாருங்க, அங்க போய் ஆசிரியரோட கலந்து பேசுங்க, உங்களோட குழந்தைகளை பத்தி சொல்லுங்க. கண்டிப்பா அவங்க வந்து உங்களுடைய குழந்தை மேல, உங்களுடைய குழந்தைகள் எதிர்காலத்துல 100% அவங்களுடைய முழு ஒத்துழைப்பு இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த ஆசிரியர் தினத்துல வந்து நான் சொல்லிக்கிறது ரொம்ப பெருமைப்படுறேன். கண்டிப்பா மீண்டும் ஒரு முறை ஆசிரியர்களுக்கு என்னுடைய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.